என்னோடு நீ பேச வந்தாய், என் வாழ்வை நீ மாற்றி நின்றாய். என்னோடு நீ பேச வந்தாய், என் வாழ்வை நீ மாற்றி நின்றாய். என் தெய்வமே, என் தெய்வமே, நீ இன்றி நான் இல்லையே, உன் நினைவின்றி வாழ்வில்லையே. என்னோடு நீ பேச வந்தாய், என் வாழ்வை நீ மாற்றி நின்றாய்.
கேளுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும். தேடுங்கள், நீங்கள் கண்டடைவீர்கள். தட்டுங்கள், உங்களுக்கு திறக்கப்படும். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் 17ஆம் வாரத்திலே பயணிக்கிறோம். இன்றைய இறைவார்த்தைகள் உண்மையான செபம் என்பது என்ன என்பதையும் எத்தகைய மனநிலையோடு செபிக்க வேண்டும் என்பதையும் சுட்டிக்காட்டுகின்றன. ஆபிரகாம் இறைவனோடு பேசுவது ஒரு நண்பனோடு பேசுவது போன்ற உறவின் வெளிப்பாடாக இருக்கிறது. ஒரு நண்பனோடு எவ்வளவு உரிமையோடு பேசுவோமோ அந்த அளவிற்கு உரிமையோடு பேசுகிறார். நற்செய்தியிலே செபத்தின் பலனை விளக்க இயேசு இரு நண்பர்களை உவமையாக சுட்டிக்காட்டுகிறார். அதாவது செபம் என்பது கடவுளுக்கு நமக்கும் இடையே நடக்கும் ஒரு உறவு பரிமாற்றம். இத்தகைய உறவு பரிமாற்றத்திலே கடவுளின் அன்பையும் அளவற்ற இரக்கத்தையும் மனக்கண் முன் கொண்டு அவரை அணுக வேண்டும். இப்படிப்பட்ட இரக்கமிக்க மக்களுக்கு மனமிறங்குகின்ற கடவுளைத்தான் இயேசு தன் வாழ்க்கையின் மூலமும் போதனையின் மூலமும் நமக்கு சுட்டி காண்பிக்கிறார். இன்றைய வாசகங்களிலும் அத்தகைய இரக்கமிக்க மனமிறக்க தயாராக இருக்கிற கடவுளை பற்றியே நாம் படிக்கிறோம். நாம் செபிக்கின்ற செபம் பலன் தரக்கூடியதாக இருக்க வேண்டுமென்றால் ஆர்வத்தோடும் உணர்வோடும் செபிக்க வேண்டும் என்பதே இன்றைய நற்செய்தி சுட்டிக்காட்டும் மையக்கருத்து. நம் ஆலயங்களில் மக்கள் செபிக்கின்ற விதத்தை வைத்து அவர்களை மூன்று வகையாக நாங்கள் பிரிக்க முடியும். ஒன்று, ஈடுபாடற்ற குழுவினர். இவர்கள் கடமைக்காக ஆலயத்திற்கு வருகிறார்கள். இரண்டாவது, அறிவுபூர்வ பங்கேற்பாளர்கள். இவர்கள் அறிவுபூர்வமாக வழிபாட்டில் பங்கெடுக்க முயற்சிப்பார்கள். வழிபாட்டில் செய்யும் செயல்களுக்கு பொருள் என்ன, மறையுரையில் என்ன கருத்து சொல்லப்படுகிறது என்று சிந்தனை பூர்வமாக செபிப்பவர்கள்.
மூன்றாவது உணர்வுபூர்வ பங்கேற்பாளர்கள். இவர்கள் தங்களுடைய சிந்தனையில் மட்டுமல்ல, இதயத்தாலும் பங்கேற்பவர்கள். இறைவனோடு கொள்ளும் உறவு சிந்தனையில் இருந்து அல்ல, மாறாக இதயத்தில் இருந்து புறப்பட்டு வர வேண்டும் என்பதை அறிந்திருப்பவர்கள். அப்பத்திற்காக கதவை விடாமல் தட்டி கொண்டிருந்த நண்பனிடமும் சொதோம் நகர மக்களுக்காக பரிந்து பேசிய ஆபிரகாமிடம் இந்த உணவுபூர்வமான மனநிலையும் கேட்டுப் பெறாமல் திரும்பிச் செல்லக்கூடாது என்ற ஆர்வமும் இருந்தது. இந்த ஆர்வத்துடன் உணர்வுபூர்வமாக செபிக்கும் போது அச்செபம் நிறைவான செபமாக, பலன் தரக்கூடிய செபமாக மாறுகிறது. சிந்தித்தவர்களாக நாமும் நம்பிக்கையோடு உறுதியோடு செபிக்கின்ற மனநிலையுடைய மக்களாக வாழ இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
இதயத்தாகம் நீ, இருளில் தீபம் நீ, உதயக்காலம் நீ, உறவின் பாலம் நீ. தள்ளாடினான் தடுமாறினேன், கண்மூடினான் வழிமாறினேன். தீயாகும் துன்பங்களில் நீ தாயாகி தாலாட்டினாய். என்னோடு நீ பேச வந்தாய், என் வாழ்வை நீ மாற்றி நின்றாய்.